ஏக்கா, எல்லா வேலையும் முடிச்சிட்டோம்க்கா. பந்தல் போட்டாச்சு, டெக்கரேஷன் முடிஞ்சிட்டு வெளியில சாப்பிடுறது எடுத்ததுக்கு எல்லாமே மேட் விரிச்சு எல்லாம் டேபிள்லாம் இப்பயே போட்டு வச்சுட்டேங்க்கா. நாங்க கிளம்பட்டுமா? இன்னொரு இடத்துல புக் பண்ணிருக்கோம் பாத்துக்கிடுங்க. அவங்களுக்கு நாளைக்கு ஃபங்க்ஷன்க்கா. இன்னைக்கு செஞ்சு கொடுத்தாலும் சரியா இருக்கும்.
ஆ சரி சரி தம்பி, எல்லாம் நல்லபடியா பார்த்துருக்கே, நல்லா இருக்கு தம்பி துட்டு.
ஏக்கா, அது நேத்து உங்க மருமையும் துட்டெல்லாம் நேத்தே தந்துட்டாவக்கா. துட்டெல்லாம் வாங்கியாச்சு.
அப்படியாப்பா, ஏன்ட்ட ஒன்றும் சொல்லலை பத்திக்கா, அதான் கேட்டேன். துட்டு எதுவும் தரணுமோ என்னமோன்னு தான் கேட்டேன் மக்களே. சரிப்பா, ரொம்ப நன்றி. என்னப்பா ரொம்ப பிடிச்சிருக்கு. நாங்கள் ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே போன் போடுது என்ன?
ஏக்கா, இந்த சேர் புது சேருக்கா. முந்தா நேத்து தான் வாங்கணும், யாருக்குமே போடல. முத முத உங்க வீட்டு ஃபங்க்ஷன் தாக்கா கொண்டு வந்திருக்கோம். அந்த கவர் எல்லாம் கொஞ்சம் பிரிக்காம வச்சு சொல்லுங்க என்னக்கா.
ஆ சரிப்பா, நான் பார்த்துக்கிடுதேன்.
அப்ப நாங்க கிளம்புது என்னக்கா?
எப்போ எல்லாரும் ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போங்க, சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிருக்கும். எடுத்து தரேம்மா, கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போங்களேன்.
இல்லக்கா பரவாயில்ல, இருக்கட்டும், நேரம் ஆயிட்டுக்கா.
சரிப்பா. என்ன ராமண்ணே, அந்த லைட்டு மின்னி மின்னி எரியுது பாருங்கண்ணே, என்னன்னு அதை கொஞ்சம் பாருங்கண்ணே. பிறகு பேனுக்கு சொல்லியிருந்தோமே இந்த மேடையில வைக்கிறதுக்கு, இந்த பேனுக்கு அப்புறம் வேற என்னமோ இல்லைன்னே, அந்த ஒரு ஏர் கூலரா அது ரெண்டு சொல்லியிருந்தோமேன்னு, அது இன்னும் வர காணோம், வரல. கொஞ்சம் போன் மட்டும் கேட்டுருங்கண்ணே.
ஆ சொல்லுதேம்மா.
ஆ சரிண்ணே. மல்லியாக்கா ரொம்ப பிஸியோ? ஏன் அம்மா லட்சுமி ராணி வார நேரத்தை பாருங்க, இப்ப ஏம்மா வாரது? வெறும் சமையல யாரும் செய்யுது? சமையலாம் இப்பதாங்க செஞ்சு முடிச்சோம். பாத்திரம் கூட கழுவல, எல்லாத்தையும் அள்ளி வெளியில அள்ளி போட்டு தண்ணியை மட்டும் தெளிச்சு விட்டு ஓடி வந்துட்டோங்க. பாத்திரம்லாம் கழுவே கிடையாது. சமையல் வேலை முடிக்கே இவ்வளோ நேரம் ஆயிட்டுக்கு, இப்பதான் குளிச்சுட்டு ஓடி வரோம். சரி சரிம்மா, எல்லா வேலையும் முடிஞ்சிட்டோம். பந்தல கொண்டு வந்து வச்சாச்சா சாப்பாடெல்லாம்? யாரையும் அனுப்பணுமா எடுக்கிறதுக்கு? ஆம்பளை எதுவும் தேவைப்படுதா? இல்ல மல்லியாக்கா, எங்க வீட்டுக்காரவே வேலைன்னு அப்புறம் சின்ன பொண்ணுக்கு வீட்டுக்காரவே எல்லாரும் சேர்ந்து எடுத்துட்டு வருவாவ. இந்த தள்ளு வண்டியில வச்சு கொண்டு வந்து வச்சுட்டு இருக்காவக்கா. பாதி சாப்பாடை கொண்டு வந்துட்டாவ, நீ பாதி மட்டும் அங்க இருக்கு எடுத்துட்டு வந்துருவாவக்கா. ஆமா ஆமா, சூடா இருக்கும்ல, கையில தூக்கிட்டு வர முடியாது மக்களே இவ்வளோ தூரம். பிறகு ஃபங்க்ஷனு சிம்பிளா வைக்க போறேன், சின்னதா வைக்க போறேன்னு சொல்லி சொல்லி இவ்வளோ அழகா சோடிச்சிருக்கியேக்கா. கல்யாண வீடு கூட தோத்து போயிரும் போல, எவ்வளோ அழகா இருக்கே. பேரனுக்கு பேர் வைக்க போறேன்னு பெருசா வச்சுட்ட போல. இல்ல ராணி, நீ வேற, எங்கிட்ட என்னோட சக்திக்கு இதெல்லாம் முடியுமா? எங்கிட்ட எங்க இருந்து இவ்வளோ துட்டு காண போகுது சொல்லு பாப்போம். எங்க மருமைனா ராணி அவ்வளோ வேலையும் பார்த்துருக்காவ. அவிய தான் இதுக்கெல்லாம் துட்டு கொடுத்து அவிய தான் போட்டா காமிச்சு இந்த மாதிரிலாம் செய்யணும் வைக்கணும்னு அனுப்பியிருப்பாவ போல. நான் என்னால் முடிஞ்ச மாதிரி செஞ்சுக்கிறேன்ப்பா அப்படின்னேன். அவிய வீட்டிலேருந்து வரவியெல்லாம் கொஞ்சம் பெரிய ஆள்ல ராணி, நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு மாதிரி கேவலமாக நினைக்கக்கூடாது. அதனால தான் வீட்டில் கூட வைக்காம இப்படி ஒரு செட்டு மாதிரி போட்டு இங்கே வச்சிட்டு இருக்கு. வீட்டில் வந்து அவளும் ஒன்று மாதிரி பேசுவாளுவ. குடிசை வீடாக இருக்குது, பேன் இல்லை, ஏசி இல்லை, நம்மள ஒரு மாதிரி இது எழுச்சியாக பேசுவாளுவ பார்த்திக்க.
அதனாலதான் ராணி. அது என்னமோ உண்மைதான்க்கா. அனு மாமி சும்மாவே பெரிய வந்தா கேஸு வந்தா சூடு எடுக்கு, அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு பேசும். இதுல இது வேற நம்ம குறைச்சலா செஞ்சுட்டோம்னு வைங்களேன், அது இதுன்னு ஏதாவது சொல்லுங்க. ராணி, நகை கூட அவர் தான் ராணி எடுத்தாருன்னு சொல்லிட்டு இருந்தாரு. பிறகு நீங்க எல்லாம் சேர்ந்து எடுத்தனால தான் நான் அவியல்கிட்ட வேணாம் எல்லாரும் சேர்ந்து எடுத்து வந்திருக்கேன்னு சொல்லிட்டேன். அப்படி இல்லைன்னு வச்சுக்க எங்கள் மருமையன் தான் நகையெல்லாம் எடுத்து தரேன்னு தான் யார்ட்டையும் போய் கடன்லாம் கேட்காதீங்க வைக்காதீன்னு சொல்லிட்டு நடந்தாரு பார்த்துக்க. பரவாயில்லக்கா, நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு உங்கள் மருமையினாலும் நல்ல முறையாக அமைஞ்சிருக்காரே. மாமியார் எப்படி போனாதான் என்ன, புருஷன் நல்ல முறையாக இருந்தாலே போதுங்கக்கா, பிள்ளைய பொழைச்சிக்கு வழுவ. அனு மேலே எவ்வளோ பாசமாக இருக்காரு, உங்கள் மேலே எவ்வளோ பாசமாக இருக்காரு பாருங்க. நம்ம அத்தை ஒத்தையில தான் இருக்கு, கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு அவருக்காவது நல்ல முறையாக புரிஞ்சிருக்க பாருங்கக்கா. அதுலேயே பெரிய சந்தோஷம். ஆமாம் லட்சுமி, ஆமாம் ராணி, அதில் ஒன்று மட்டும்தான் நான் கொடுத்து வச்சிருக்கேன். டெய்லி கடவுளை கடந்து மண்டாடினதுக்கு எனக்கு கிடைச்ச பாக்கியம்னு நினைக்கேன். அனு மேலே அவ்வளோ பாசமாக இருக்காரு பார்த்துக்க. ஒரு வேலை செய்ய விடுறதில்ல, அதை பார்க்காத இதை செய்யாதன்னு. ஆனால் அவ சொல்லுதா, ஏம்மா இங்கே இருக்கிறனாலதாம்மா அப்படி தாங்குதாவ, அங்கே இருந்தால் அவங்க அம்மைக்கு பயந்துட்டு ஒன்றுமே சொல்ல மாட்டார், எவ்வளோ வேலை பார்த்தாலும் அமைதியாக இருப்பாருன்னு சொல்லுதா. என்ன செய்ய, அந்த பையனும் அவங்க அம்மைக்கு கொஞ்சம் பயப்படுவான் போல. நம்ம என்ன செய்ய முடியும் லட்சுமி? இந்த பொம்பளைய பார்த்தா நம்மளுக்கே பயமா இருக்குக்கா, பிறவு அவிய பயப்பட மாட்டாவளோ? என்ன வாய் பேசுது எம்மா, காசு இருக்குங்கிற திமிரில் என்ன வாய். கொஞ்ச நேரம் இங்கே வந்து இருக்கிறதுக்குள்ள ஏசி இல்லைங்க அது இல்லைங்க. பாவம் அண்ணுலாம் எப்படிதான் அங்கே இருந்தாலோக்கா. நீ வேற லட்சுமி, காலையில நேரத்துலேருந்து பிள்ளை கூட பால் கொடுக்கல பார்த்துக்க, பிள்ளையை எடுக்க மாட்டேங்க, ஒரு மாதிரி அமைதியாக சோகமாகவே இருந்தா பார்த்துக்க. காலையில எல்லாம் குளிக்கும்போது ஒரே அழுவக்காடு ஒரு மாதிரியே இருந்தா. நான் என்ன என்னன்னு கேட்டு சொல்லவே இல்லை பார்த்துக்க. அந்தால ருக்கமா வந்தாவ காலையில. ருக்கமாட்ட நீங்க கொஞ்சம் கேளுங்கக்கா, என்னதான் இப்படி இருக்கான்னு கொஞ்சம் கேளுங்களேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் சொல்லுதா. பேர் வச்சோடனே எங்கள் மாமியா இது எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருமா, எனக்கு அங்கே போகிறக்கே பிடிக்கல, கொஞ்ச நாள் நான் இங்கே இருக்கேன், கஷ்டமாக இருக்குமான்னு சொல்லி அழுதா பார்த்துக்க. இதை நினச்சிட்டு நேரத்துலேருந்து பிள்ளைக்கு கூட பால் கொடுக்காம கிடக்காட்டி. அச்சச்சோ பயந்துட்டா போலக்கா அனு. உங்க மாமி அன்னைக்கு சொல்லிட்டு தானே போச்சு, பேர் வச்ச உடனே பிள்ளைய தூக்கிட்டு வந்துடணும்னு. அதுவும் வந்து இது எதுவும் பிரச்சனை பண்ணி கூட்டிட்டு போயிருமோ வச்சிருமோன்னு பயந்துட்டா போல. இன்னைக்கெல்லாம் அப்படி வந்து பேசினா நாங்களாம் சும்மா இருக்க மாட்டாங்க மல்லியக்கா, நீங்க கோச்சுக்கிடாதீங்க, நாங்க எல்லாரும் கேட்டுறோம் பார்த்துக்கிடுங்க. அப்படியெல்லாம் விட முடியாது, பிள்ளை பெத்த உடம்பு என்ன அது சும்மாவா? கொஞ்ச நாள்னாலும் ஓய்வு எடுக்கணுமா, ஒரு குறைஞ்சது ஒரு 4-5 மாசம்னாலும் ரெஸ்ட் கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு. அது ராத்திரி கிடந்து உறங்காது, அங்க போனோன்னு யாரு பார்த்துக்கிடுவா? அவ மாமி எடுத்துட்டு நடப்பாளோ? காலையில எழுந்திரிச்சு வீட்டு வேலை பார்க்கணும்பா. அந்த பிள்ளை ராத்திரி உறங்காம காலையில எழுந்திரிச்சு வீட்டு வேலை பார்த்தா அவ உடம்புக்கு என்னத்துக்கு ஆகுது?
அதானே அவிய பேரன் அவிய பாப்பாவ, அணுவை யாரும் பாத்துக்கிடுவாவ? நம்ம தாங்க பாத்துக்கிடணும். அதெல்லாம் நீங்க பேசிருங்க. 7 மாசம் ஆகாம அனுப்ப மாட்டேன். அதே மாதிரி என் பிள்ளை இவ்வளோ வேலையெல்லாம் வாங்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு பேசி தாங்க அனுப்பணும் நீங்க. அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரலைன்னா தனியாக கூட்டு போய் வைக்க சொல்லுங்க. அப்படிதான் காலையில சொல்லி அவளை சமாதானப்படுத்திருக்கு. சரி சரிக்கா, பயப்படாம இருக்க சொல்லுங்க. லட்சுமி ராணி காப்பி எதுவும் குடிச்சீலா? வாங்க காப்பி எடுத்து தரேன், சூடா இருக்குமா? ஏக்கா இருக்கட்டும், வேலையதான் இருந்தா சொல்லுங்கக்கா, படபடன்னு செஞ்சு தரோம். சின்ன பொண்ணு வசந்தி உமாலாம் இங்க தானக்கா வந்தாவ, காணமே ஆளை காணோம், வரலையோ? இல்லையே ராணி, இன்னும் வரல. எங்க வந்துட்டுன்னு தெரிஞ்சிருக்கும்ல. ருக்கம்மா மட்டும்தான் வந்தாவ. ராணி லட்சுமி ருக்கக்கா அங்க மிட்டம்லாம் தூத்து தண்ணி தெளிச்சு போட்டிருப்பாவ, கொஞ்சம் கோலம் மட்டும் போட்டுருங்களேம்மா. அதுக்கு என்னக்கா, போட்டா போச்சு, நாங்க போய் போட்டு கொடுக்கோங்க. ஆ சரிம்மா, நானும் அங்கதான் வாரேன். ஆ வாங்கக்கா. மக்களே என்ன மக்களே செய்த? ஏம்மா ஏம்மா? இல்லை சும்மா தான் மக்களே கேட்டேன். ஏம்மா ஒரு ஃபேஸ் பேக் போடணும், லேட் ஆகும், உடனே போகணுமா அங்கே? பைய போனால் போதும் மக்களே, அங்கே என்னது போய் முன்ன நின்றுக்கிட்டு அவளுகள்ட்ட எல்லாம் போய் ஃபேனும் இருக்காது, ஏசி இருக்காது, அங்கே போய் சூடு எடுத்துக்கிட்டு உட்கார நல்ல இடம் கூட இருக்காது, ஒரு சேரு கூட இருக்காது மக்களே. அவிய வீட்டில் போய் என்னத்துக்கு நேரத்தோடி போயிட்டு நீ போடு, பொறுமையாக போவோம். உங்கள் அண்ணங்காரி காலையில் சுடு தண்ணி ஊற்றின மாதிரி கிளம்பிட்டு கிடக்காம பார்த்துக்க. ஏம்மா போகலைன்னா அண்ணன் எதுவும் நினச்சிக்கிட போகிறான், நம்மளும் முன்ன போய் எதுவும் வேலை செய்கிற மாதிரி அப்படின்னு நடிப்போமா? எட்டி நீயும் உங்கள் அண்ணன் கூட சேர்ந்து புத்தி மாறிட்டோ வேலை செய்ய போறலாம். அங்கே போகிறோம், சபையில் நிற்கும், வந்துட்டே இருக்கணும். அவளுக்கு போடுற சாப்பாடை கூட சாப்பிடக்கூடாது பார்த்துக்க. சரிம்மா, அப்போ நான் ஃபேஸ் பேக் போடட்டுமா? போடுறதுன்னா போடு மக்களே, எங்கே அந்த கூவத்துக்கு போறதுக்கு எதுக்கு ஃபேஸ் பேக்கு அது இதுன்னு. அங்கெல்லாம் நல்ல கூட நல்ல சேலை கூட கட்ட வக்கு இல்லாதவளா இருப்பாளுவ. அவளுக்கு முன்னாடி இதெல்லாம் போட்டு போய் என்னத்துக்கு சொல்லு பார்ப்போம், ஒன்றும் இல்லாதவள தானே அங்கே இருக்காளுவ. நீ சிம்பிளாக வர வேண்டியதானே மக்களே. அங்கே அந்த மாதிரி இடத்துக்கு தான் நல்ல மேக்கப்லாம் போட்டு உள்ள நகையெல்லாம் வாரி போட்டு போகணும். அப்பதான் வாயை பிளந்து பாப்பாவ, ஏன் எம்மா இவ்வளோ பெரிய வீட்டுக்காரவில என்னன்னு பாப்பாவ. நீ எதுக்கு அணுவ நீ அண்ணனு கட்டி வச்ச? ஆமா கல்யாணம் முடிச்சு ஒரு பிள்ளை பற்றி இந்த பர்த்டேவே கொண்டாட போறாவ. இப்போ வந்து இந்த கேள்வி கேட்க, உங்க அண்ணன் தானே அந்த பிள்ளையே போதும் கட்டுனா அந்த பிள்ளைய தான் கட்டுவேன்னு நின்னான். அவனுக்கு பிடிச்சிருந்தா இப்போவும் பொண்டாட்டி தான் வேணும்னு தாங்கிட்டு நிற்க. நான் என்ன செய்ய முடியும்? நான் எவ்வளவோ சொல்லி பற்றி நல்ல நகை உள்ள வீடா, நகை நல்ல பணம் உள்ள வீடாக கட்டி தாரம்டா வைக்கலாம்டா அப்படி இப்படின்னு சொன்னேன். அது நல்ல மச்சானுங்க ஏதாவது ஒரு வேலை வாங்க வைக்கலாம் செய்யலாம், ஒன்றும் கிடையாது பார்த்துக்க. அவள் ஒத்த பிள்ளை இருக்க வீட்டில் போய் கல்யாணம் பண்ணிட்டு அது என்ன 10 பவுன் நகைப்பட்டாவும் அவளுக்கு என்னத்த செய்ய போறல. இன்னைக்கு தான் பேரனுக்கு 2 பவுன் தாண்டி 2 பவுன் என்னத்தை காணும். நம்மளாம் ஒரு ஆளுக்கு கிஃப்ட் கொடுக்குற நகை, அந்த நகையை தான் போட சொன்னேன். அதுக்கே என்ன கூத்து பண்ணி வச்சிருக்கான்னு தெரியல அடுக்கு அம்மா. அங்கே போய் பார்த்தா தானே தெரியும் அவிய ஃபங்க்ஷன் நடத்துகிற லட்சணத்தை. ஏம்மா நீ இங்கே பேசுறதோட நிப்பாட்டிக்கின்னு அங்கெல்லாம் போய் யார் முன்னாடியும் எதுவும் பேசாதம்மா. அண்ணனை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும், யார் என்னன்னு பார்க்க மாட்டா, எல்லார் முன்னாடியும் நம்மள ஒரு மாதிரி மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசுகிறோம் பார்த்துக்க.
நம்மளுக்குலாம் அண்ணன் சப்போர்ட் பண்ண மாட்டான்மா. பொண்டாட்டி எதுவும் சொன்னா அவனுக்கு கோவம் அப்படி வரும் பார்த்துக்க. நீ இங்கே பேசுறதோட நிப்பாட்டிடு, அங்கே வந்து எதுவும் ஆத்திரத்தில் அள்ளி கொட்டிடாத. நான் என்னத்த பேச போறேன்? ஒரு மகனுக்கு பேரனுக்கு பேர் வைக்க போறேமே, எம்மா மதிச்சு ஒரு பெரியவ இருக்கான்னு என்ன பேர் வைக்கணும் ஏது பேர் வைக்கணும்னு கேட்டேன்னா அவன் இஷ்டத்துக்கு என்னமோ அவன் யோசிச்சு வச்சிருக்கானோ அதை தான் வைப்பானா. என்னமோ பண்ணட்டுமா, நம்மளுக்கு வீட்டு வேலைக்கு ஆள் வேணும். இன்னைக்கு போகிறோம் பேரை வைக்க பிள்ளையும் தூக்கிட்டு அவளையும் கொண்டு மரியாதையை வீட்டுக்கு கூட்டு வரணும். நல்ல சாப்பாடு கிடையாது. நல்ல துணி துவைக்கிறது சொன்னோம்னா ஒரு மாதிரி வடி மாதிரி துவைச்சு போட்டதா வேலைக்காரி. அவனா நல்ல அழகா துவைச்சு போட்டு தேய்ச்சி வைப்பாட்டி. சாப்பாடு நேரத்துக்கு நேரம் சூடாக ஆக்கி வைப்பா. இந்த வேலைக்காரி பொம்பளைலாம் சமைக்கிறது வாய்க்கே விளங்க மாட்டேங்க பார்த்துக்க. முதல்ல அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும். சரிம்மா, நீ கிளம்புல, என்ன சேலை கட்ட போற? நான் சும்மா இப்படியே நம்பி வருவேன். அவ வீட்டுக்கு வரக்கு என்னத்தை போட்டு சேலை கட்டிக்கிட்டு உடுத்திக்கிட்டு என்னத்த இது, இப்படியே வர வேண்டியதுதான். சரிம்மாப்பா, நான் மட்டும் ஃபேஸ் பேக் போட்டு ரெடி ஆயிடுறேனே. சரி மக்களே, பொறுமையாக ரெடி ஆகு. எப்படினாலும் நம்ம போனதுக்கப்புறம் தான் பேர் வைப்பாளுவ. அப்படியெல்லாம் நம்மளை மிஞ்சியெல்லாம் அங்கே ஒன்றும் நடக்க முடியாது. நீ அழகாக பொறுமையாக ரெடியாகி வந்தால் போதும் மக்களே. கீழே சாப்பிடுறதுக்கு இட்லியும் சாம்பாரும் எடுத்து வச்சிருக்கேன் பார்த்துக்க, அதான் கூப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு வந்து ரெடியாக மக்களே. ஆ இப்போ வாரேம்மா. ஆ சரி மக்களே.